அது போலவே வெள்ளை யானையான என்று ஒன்று இருந்ததுன்னா அது தெய்வலோகத்துல இந்திரலோகத்துல இருக்கு.
அம்மா. ஆமா.
இந்திரனுடையது வெள்ளை யானை.
ஆமா.
ஆமா. ஆக பார்வதியே பெண்ணாக கேட்டான்.
ஆமா.
பகவான் கொடுப்பாரா தன் மனைவியை?
கொடுக்க மாட்டார.
மண்டை பிடித்து பெண்ணாக்கி அந்த மண்டோதரி மண்டை உதறிட்டு கிடந்தான்.
ஆமா. கொடுத்தார்.
ராவணனின் துயரம் மண்டோதரியில் கலக்கம்.
ஆமா.
அவன் அந்த மண்டோதரி தாண்டா கொடுத்தாரு.
கொடுத்தார்.
பகவான் கொடுப்பாரா தன் மனைவிய?
ஆமா.
இப்படி இல்லை என்பதை உண்டென்றும் உண்டென்பதை இல்லை என்று சொல்லக்கூடியவர் பகவான்.
ஆமா. பகவான்.
பிரம்மாவுடைய 5 சிரசிலே நடுசிரசை கிள்ளி
அமோக
6 மாதம் இடுகார் என்றும் 6 மாதம் சுடுகார் என்றும் தெரிகின்ற அந்த இடுகாட்டு தலையனாவது உனக்கு வரம் கொடுப்பதாவது வல்லரக்கா.
என்றும்
அரக்கா, அந்த ஆண்டவனா உனக்கு வரம் தர போறாரு, நீ இதை என்கிட்ட வந்து புழுகுற என்று நாரதர் கலகலே என்று கையை கொட்டி சிரித்தார்.
அரக்கா தரப்படார். உருப்படியா. அம்மா. சிரித்தார்.
ஐயா நாரதரே, அப்படியானால் இந்த வரத்தை உங்கள்கிட்ட தான் பரிசோதனை பண்ணி பார்க்கணும்.
என்ன பண்ணணும்?
அப்பதான் சற்று யோசித்தார் நாரதர்.
ஆமா.
இந்த சண்டால நம்ம மேல கை வச்சாலும் வந்துடுவான்.
வச்சிவான.
ஆக ஏ வல்லரக்கா, நன்றாக சிந்தித்துப்பார்.
ஏ அரக்கா, பாரு.
நீ வாங்கிய வரம் மெய்வரமாக இருக்குமேயானால் என்ன தொட்டு நான் எரிஞ்சு பஸ்பமாகி உன்னால் ஆகக்கூடிய காரணம் என்ன?
ஆனால் என்ன
என் கையில என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
வீணை.
வீணை கட்ட.
இந்த கையில கட்டை. ஆக இதை வச்சு உனக்கு என்னடா பிரயோஜனம்?
ஆமா. என்ன பேசணும்?
நீ வாங்கிய வரம் மெய்வரமாக இருக்குமேயானால் நேர கைலாசம் போ.
ஆனால் ஓ கைலாசம் போ.
அவன் யார் உனக்கு வரத்தை தந்தாங்களோ அவர்களிடத்திலே போய் பரிசு செய்து பார்த்தா என்ன?
தந்தாங்களோ என்ன பவனம ஏமா சொன்னா.
போகலாமே. புத்திமதியை சொன்னா பாவி சண்டால நம்மளை தொட்டாலும் தொட்டுருவான்னு நாரதர் மாயமாய் மறைந்தார்.
ஆமா. மறந்தான்.
ஆமா, இது நினைத்தான் வல்லரக்க கலகத்தை முட்டியாச்சுல்ல.
அரக்க அம்மா.
அப்பொழுதுதான் யோசிக்கின்றான் வல்லரக்கன்.
ஆமா.
நாரதர் மாயமாய் மறைந்து விட்டார்.
மணிதான்.
ஒருவேளை நாரதன் சொல்வதும் தெரியாதானா?
தானே.
சரியாதான் இருக்குமா?
ஆமா.
முதல்ல ஆண்டவன்ட்ட வரத்தை கேட்டோம்.
கேட்டோம்.
வாழுதாரே வேலுதாரே இந்திரன் கையில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதம் தான் என்னார?
ஆமா.
யமசூரம் யமபான யமன் ஆக்கினை உனக்கு தருகிறேன் என்றார்.
ஆமா. என்றார்.
அதெல்லாம் நம்ம வேண்டாம் வேண்டாம்னு கஷ்டப்பட்டு வரத்தை வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா.
ஒருவேளை உண்மை சொல்லியிருப்பாரா?
இருக்கலாம்.
பகவான் பொய் சொல்லியிருப்பாரா? இவன் நம்பிக்கையோடு ஒரு வரத்தை ஆண்டவனுடைய இடத்திலே கேட்டு பெற்று வந்தோனால் இவனுக்கு நம்பிக்கை இருக்கும்.
ஆமா. இருக்கும்.
ஆண்டவனிடத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை எப்படி இருக்கணும்?
எப்படி?
அதாவது தாமரை இலை மேல் தண்ணீர் போல் இல்லாம,
ஆமா. சரி.
பூவுடன் சேர்ந்த நாறு போல, நகமும் சதையும் போல், உடலும் உயிரும் போல் ஆண்டவனுடைய இடத்திலே கொன்ற பற்றானது இருக்கணும்.
நாடு போல், ஆமா. ஆமையா. இருக்கணும் இருக்கணும்.
ஆமா, உண்மையாய் உடையவனை நம்பி வணங்கி கேட்ட வரமானது என்றென்றைக்கும் ஜெயமாகவே இருந்து வெற்றி கொடி நாட்டும்.
ஆமா. ஆ நாட்டும்.
இவன் தான் அறகுறை மனசால வாங்கியிருக்கானே, அறகுறையா இருக்கான்.
இவன் ஒரு மனசு கிடையாதா?
அதான் பாய விடுறானே.
அளவாய விடுறான்.
ஆமா வாரா
அரக்கை சுத்தி வாரா. ஆமா, ஒரு மனதாக உடையவனிடத்திலே வரத்தை பெற்றிருந்தால் இவன் மனசு அளவாயாது.
பாயாது.
நாரதர் கழகத்தை ஏற்படுத்த வருகிறான் வல்லரக்கன்.
ஆமோ
எங்கு வருகிறான் வல்லரக்கன்? எங்கு வருகிறான்?
எங்க ஐயா வருகிறார்?
ஆண்டவனுடைய கைலாசம் வருகிறான்.
ஆமா
வரம் கொடுத்தாரே பகவான், அவரையே போய் பரிசோதனை பண்ணணும்னு நினைச்சானா?
அவரைதான் பரிசோதனை பார்க்கணும்.
தானம் கொடுத்த மாட்ட பல படித்து பார்க்கலாமா?
அதான் பார்க்கணும். பார்த்துக்கோ.
வளர்த்த கிடா மாறல போயிடாமா? தவறல்லவா? ஆயிரா நம்ம எட்டிட்டு நீச்சல் வழிதான்.
ஏற்கனவே அப்படியே பழகிட்டு இருக்கணும்.
நன்றி உணர்வோடு இருக்கணும். ஆமா, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றை மறப்பது நன்று.
நன்றி கூடாது.
ஆமா, நன்றி மறக்க கூடாது. என் நன்றி கொண்டவருக்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகருக்கு.
ஆமா
செஞ்ச நன்றியை என்னைக்கு மறந்துட்டானோ அவனுக்கு தெய்வலோகத்துல இடம் கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஆமா, அவன் வாழ்ந்து பலன் இல்லை.
ஆமா ஆமா கூடாது.
ஆக நன்றி மறக்க கூடாது. ஆமா, அது குருவானாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, கற்றுத்தந்த வாத்தியாராக இருந்தாலும் சரி, நண்பர் உடன் உடன் உயிரோக பழகக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, கொண்ட கணவன் மனைவிக்குள்ளையாக இருந்தாலும் சரி, நன்றி மறக்கவே கூடாது.
சரி. ஆமா சரி சரி. ஆமா கூடாது.
திரைத்துறை நன்றி செய்யணும் படைத்துணையாய் கொள்வர் பயன் தெரிவர்.
தெரியும்.
ஒருவன் திணையளவு தான் செஞ்சிருப்பான் நன்றி, அதை பனையளவு கொண்டு அன்னைக்கு இவர் செஞ்சாரே, இன்னைக்கு நம்ம கைமாறு என்ன கைமாறு செய்வதற்கு நம்ம வந்து கூசி நிற்கும்.
ஆமா ஆமா
அப்பதான் பாப்பார் பகவான் செய்யணுமே அப்படின்னு யோசிக்கணும், கூலி குறுகி நிற்கணும்.
அவனுக்கு நம்ம செய்யணுமே. சரி
அப்பேற்பட்ட நல்லுள்ளத்திலே ஆண்டவன் குடியிருப்பார். இந்த வல்லரக்கராட்சதன் ஆண்டவனை எரிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்.
இருப்பார். ஆமோ
ஆதி கையிலே இது யார் அறிந்தார்? யார் அறிந்தார்?
யாரையா அறிந்தார்?
இந்த அரக்கம் போகிற போக்கெல்லாம் பகவான் தெரியாம இருப்பாரா?
அதை எப்படி தெரியாம இருக்காரு?
ஏ அப்பா, தேவாதி தேவர்களை மூவாதி முனிவர்களை இந்த அரக்கன் இன்னும் நம்மளை எரிக்க வேண்டும் என்று இருக்கிறார்.
ஆமா
ஆக இருப்பதாலே இப்போதைக்கு தெய்வ கையிலே இருப்பது நல்லதல்ல.
இல்ல இல்ல.
ஆக இருப்பதால் நீங்கள் அனைவரும் தெய்வ கையிலை விட்டு போக வேண்டும் என்று ஆண்டவன் கஞ்சாடை காண்பித்தார்.
ஆமா வேண்டும்
கஞ்சாடை மட்டும்தான் காண்பித்தார் ஆண்டவன்.
காமிச்சாரு.
ஆண்டவன் நயனத்தினால் கஞ்சாடை காண்பிக்க தெய்வ கைலாச வாசல் விட்டு யார் யாரெல்லாம் ஓடுகின்றார்கள்?
ஆமா யாரெல்லாம் ஓடுகிறார்?
வானவரும் ஓடினார், மறையவர்
ஓடினார்.
ஆனவரும் ஓடினார்,
ஓடினார். தவமுனிவர்
30 முக்கோடி தேவர்
ஓடினார். தேவர்கள் ஓடினார்.
ஐயா 48,000 கோடி ரிஷிமார்கள்
ஓடினார்.
அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்
ஓடினார். அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார்.
ஆட்டுகிற வாகனத்தில் அக்னிகள்
ஓடினார். அக்னி தேவர் ஓடினார்.
அன்னபட்சி வாகனத்தில் அழகு பெருமாள்,
அழகு பெருமன் ஓடினார்.
காக்கை வாகனத்தில் சனி பகவான்,
ஓடினார்.
மதுரை வாகனத்தில் வரதராஜன்,
ஓடினார்.
கிளியின் வாகனத்தில் மன்மதனும் ஓடினார்.
வாகனத்தில்
சிங்கமுக வாகனத்தில் காளி தேவி
ஓடினார்.
குடையை போட்டுவிட்டு குண்டோதரன் ஓடினார்.
ஓடினார்.
நாட்டு கணக்கை போட்டுவிட்டு சித்திரபுத்திரன்
ஓடினார்.
படைக்கும் தொழில் வேண்டாம் என்று பிரம்மதேவா ஓடினார்.
ஓடினார்.
பச்சை மயில் மீதில் ஏறி சுப்பிரமணியம்
ஓடினார்.
காளை நல்ல வாகனத்தில் கரை கண்டனோ
ஓடினார்.
ஜெய எட்டோடு எட்டு நாளா எட்டோட்டம்
ஓடினார்.
எட்டோடு எட்டு நாளாகவே ஓடிக்கொண்டிருக்க இந்த உலகம் தோன்றும் முன்னால, உலகம் தோன்றும் முன் 3.75 நாளைக்கு முன்னால முன்பிறந்த கணபதி மூத்த பிள்ளை விநாயக பெருமான் வினைகளை தீர்த்தருளக்கூடிய விக்னேஸ்வர கடவுள்
ஆமையா ஆமா ஆமா
ஆண்டவன் பகவான் முன்னால ஓடோடி வருகின்றான்.
அம்மா பகவான்
ஆண்டவா பகவான, பொல்லாத அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து அரக்கை எரிக்க வந்து எட்டோடு எட்டு நாளாக தேவாதி தேவர்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்க என்னால ஓட முடியல, ஒழிக்கவும் முடியல, எனக்கு நடக்க முடியல, எனக்கு வாகனமோ சிறுசு, என் வயிறோ பெருசு.
இருக்க முடியல முடியல முடியல. அம்மா பெருசு.
ஆண்டவா பகவானே, இந்த பெருசாலி வாகனம் எப்பா எப்பா நேற்று முந்தானத்துல விநாயகர் சதுர்த்தி எப்பா நிறைய வாங்கி சாப்பிடுச்சுப்பா.
அம்மா ஆமா ஆமா எப்பா நல்ல கொலக்கட்டையா அவரு கொலக்கட்டை கடலை கொலக்கட்டை மோகமா கொலக்கட்டை.
அவளி பொறி கடலை மோதகம் கொலக்கட்டை அது மூஞ்சேரி இடியே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏறிட்டுப்பா.
ஆமா அது போயிருக்கு.
நான் நிறைய கொடுத்தேன், நிறைய கொடுத்தேன்.
ஆ கொடுத்த
மோதகம் பிட்டு, அக்னி பான்ஸ் கொழுக்கட்டை, பாயாசம், பானக்காரம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுவிட்டு எல்லாத்தையும் நிலக்கடலை எல்லாத்தையும் வாங்கி தின்னுபிட்டு இப்ப என்ன சொல்லுது தெரியுமா?
ஏ ஆ ஆ ஆ ஆ போட்டு ஆ ஆமா
ஏ பெருச்சாலி வாங்கணுமே, ஏ பெருச்சாலி, ஏ நேரம் கேட்ட நேரத்துல அரக்க விரட்டிட்டு வரான், வேகமா போ, அரக்க வாரான்னு சொல்ல.
வாரா ஓ வாரா பின்னாடி வாரா.
அப்ப அது என்ன சொல்லுது?
என்ன
ஐயா அவசரமா பண்ணுவான அவளும் ஒரு
கேக்குதப்பா?
சீக்கிரமா போறவான இடையறி கேக்குதப்பா.
சீக்கிரமா போடுவானா கீழே உருண்டை
ஏ என்ன கேட்ட பெருச்சாலி எல்லோரும்
கேட்கிறப்பா. என்ன
ஆமா, கதை கதை இருக்கு. நாங்க நான் ஆயர்பாடி பட்டினம் கமிஷனர் பார்க்க போயிருக்கேன். ஆமா கதை. ஆக என்ன கேட்ட பெருச்சாலி எல்லோரும் கேக்குது.
கேட்குது?
ஊரு கெட்ட பெருச்சாலி கொலை கட்ட கேக்குது.
ஒரு கட்ட பெருச்சாளி
மானம் கெட்ட பெருச்சாலி மா உருண்டை கேக்குது.
மானங்கட்ட பெருச்சாலி மாவுருண்டை கேட்குது.
அந்த பெருச்சாலி என்ன நேரத்துல என்னென்ன கேட்கணும்னு தெரியுதாப்பா? எப்பா இந்த பெருச்சாலி துன்பமா பெருங்கொல்லையா இருக்கு அப்படி சொன்ன போது எனக்கு வாகனத்தை மாத்திட்டாங்க.
இறங்கி ஆவையோ
என் பெருச்சாலி முன்ன போனா அது பின்ன வருது, அது பின்ன நான் பின்ன வந்து அது முன்ன இருக்கு.
அவங்க
என்னால ஓடவும் முடியல, ஒழிக்கவும் முடியல.
முடியல முடியல.
கையிரண்டும் கெட்ட காடு ரெண்டும் குட்ட. ஆமா, ஆக ஆண்டவா பகவானே என்று சொல்ல என் மகனே ஆதி மூலமே சாமியே சைக்கிள்ல போச்சுல பூசாரிக்கு என்ன மகனே புல்லட்டு வேண்டி கிடக்கு.
ஆமா ஆமா இப்பெல்லாம் கேட்கார பூசாரி.
இப்ப புல்லட்லாம் கேட்கல, ஜெட்டு வேணும், பிளைட் வேணும். அப்பந்தான் நேரத்துக்கு டயத்துக்கு பூசை பண்ண முடியுங்களா?
ஆமா ஆமா போனா
திருச்செந்தூர்ல இருந்து நான் திருப்பதிக்கு போனோம்னா ஒரு ஹெலிகாப்டராவது வேணும்ல,
ஆமா
வேணும்ல.
ஆமா
ஆக முருகன் எல்லா இடத்துலயும் இருக்காருல.
இருக்காங்க.
அப்பவே என் பெருமான், அதாவது இப்பதான் எல்லாருக்கும் பாஸ்போர்ட் விசா எல்லாம் இப்பதான் இருக்கு.
எல்லாம் இருக்கு.
அப்பவே பாஸ்போர்ட் விசா இல்லாம உலகத்துல பறந்தவர் புள்ளி மயில் வாகனத்துல எங்க அப்பா முருகன் மட்டும்தான்.
அவர் ஒரு ஆள் தான் வந்தது,
அவருக்கு பாஸ்போர்ட்டும் கிடையாது, விசாவும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
நினைச்ச நேரத்துல நினைச்ச தீவு, நினைத்த கண்டம், கண்டம் விட்டு கண்டம், ஸ்டேட் விட்டு ஸ்டேடு, வேர்ல்டு விட்டு வேர்ல்டு, ஆமா சுத்திக்கிட்டே வருவாரு முருகமுலா.
ஆமா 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 ஆமா
ஆக ஆக பார்த்தார் ஆண்டவன் பார்த்தார், மகனே ஆதி மூலமே உனக்கு ஞாபகம் மறந்துட்டுதாடா.
ஆமா ஆமா ஐயா. சரி பார்த்தா ஆமா ஏ கணவன் என்ன
மகனே கணபதி, ஆதியில் தோன்றிய மூல பரம்பொருளே விக்னேஸ்வர கடவுளே, நீயும் மறந்து விட்டாயா மகனே?
கடவுளே மகளே என்ன
மகனே, முன்னொரு நாளையிலே கஜமுகாசுரன் என்ற அரக்கனை சம்ஹாரம் செய்து உனக்கு வாகனமாய் அமர்த்திருந்ததை நீ மறந்து விட்டாயா மகனே?
செய்து மகனே என்று
நீ வைத்திருக்கக்கூடிய பெருச்சாலி வாகனம் இந்த வயக்காட்டுல மேய்கிற நெல் கொடிக்கிற பெருச்சாலி நினைச்சியா?
என் மழக்கட்டாத அது பிரச்சனை கிடையாது.
அது ஆமா, அது எலியோ?
ஆமா இது பெருச்சாளி.
ஆமா, ஆமா, இது பெருச்சாலி.
ஆமா சரி.
ஆமா, ஆக அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு பெருச்சாலி இருக்குல்ல?
ஆமா அது யாரும் அம்மா
ஆமா, ஆமா, எங்க போவோம்?
புதூர்ல இருந்து வண்டி ஏத்தி ஏத்திக்கும்.
வேறுவா? ஏ திருச்செந்தூர்ல தொலை விட்டதுன்னா திருப்பதிக்கு போயிருமா? ஆமா, டெல்லிக்கு இந்தியாவில தொலை விட்டுச்சுன்னா டெல்லிக்கு போயிடணும். ஆக மகனே, அதாவது
ஆ இல்லையா
உன்னுடைய கஜமுகாசுரனாகிய பெருச்சாளி பூமியை மூச்சிட்டுதான் பூமியை ரெண்டு கபாலமா வெடிக்கும்.
படிக்கும்.
ஆக நீ அரக்க வரும் காலம் மட்டும் பூமிக்கடியில் சென்று ஒழித்திரு.
ஆமா ஆமா ஒரு திருமகள் ஆமா என் மகன்
பூலோக சீமையிலே உன் தாய உனக்கு ஒரு வேம்பாக, அப்பா நான் உனக்கு அரசாக, வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்திலே அரச மரத்தடி விநாயகனாக, ஆலவ மரத்திலே அதாவது உன் அம்மா தாய்மாம கண்ணன் கோபாலன் உனக்கு ஆலக விருட்சமாக வந்திருப்பார்.
அரசாங்கம். ஆமா இருப்பார்.
அதுல அத்தை ஆள விழுதா கொடை இருப்பா.
ஆமா நீ பிடிச்சி தொங்காங்கல்ல.
அத்தை எப்படிதான் கோபாலடி?
ஆ
அத்தை மகன் கனியம்மா, கனியை பிடிச்சு கனியை பறிச்சு சாப்பிடு.
அது காசு.
ஆமா, அவ கனியமா இருப்பா.
ஆமா ஆ ஆ
ஆனா ஆலமரத்து கனி உடம்புக்கு எவ்வளவு பலன் தெரியுமா?
அது நல்ல பணம் தான்.
நல்ல பலன் தானே?
ஆமா ஆமா ஆமா
ஆமா, தீர்க்காயுசு கிடைக்கும். ஆக உன் அம்மான் தாய்மாமன் கோபாலக்கண்ணன் உனக்கு ஆலக விருட்சமாக இருப்பான் மகனே.
மகனே என்று.
அந்த அந்த இடத்துல எல்லாம் நீ பிள்ளையாரா அமர்ந்திருக்கோம் என்று ஆண்டவன் வரத்தை கொடுக்க அவர் இல்லாத இடமே இல்லை.
ஆமா கொடுக்க எல்லா பக்கம் இருக்காங்க.
ஆமா, சந்திதோறும் தொந்தியை காண்பித்துக் கொண்டிருக்கிறார் சந்தி கணபதியாக.
ஆமா சரி
ஆமா, ஆக ஆற்றாங்கரையோரம் குளத்தாங்கரையோரமாக ஆண்டவன் வாக்கு கேட்டு அப்படி அமர்ந்திருக்க.
நம்ம முன்னால என்ன இருக்காரு பாரு.
ஆமா, ஆக அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், அங்கே இருப்பார், இங்கே இருப்பார்.
ஆமா ஏப்பா. ஆமா இல்லையா
அதாவது பிள்ளையார் சுழி போட்டுதான் ஒரு செயலை துவங்கணும்.
எதுவுமே தோக்கணும்.
ஆமா, சுழி போட்டு செயலை துவங்கினா பிள்ளையார் சுழிதான்.
ஆ ஆமா ஆமா.
ஆக மஞ்சளை பிடித்தாலும் அவர் இருப்பார்.
ஆ பாரு
ஆமா, பசுஞ்சாணத்துல பிடித்தாலும் அது வந்து அதுக்கு மகிமையே, பசுஞ்சாணத்துல பிடித்த பிள்ளையாருக்கு மகிமையே சொல்லுவார்.
ஐயரே அதான் கும்பிட்டுருக்காங்க.
ஆமா, அதற்கு எவ்வளவு பெரிய மகிமை இருக்கு தெரியுமா?
ஆ ஆ இருக்கு.
ஆக அப்பேற்பட்ட மகிமை படைத்தவர் விநாயகர் பரம்பொருள்.
ஆமா ஆமையோ.
ஆக ஆண்டவன் வாக்கை கேட்டு அப்படி ஆணைகளுக்கு அமர்ந்திருக்க தேவாதி தேவர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள் பகவானுடைய இடத்தில, ஆண்டவா பரமேஸ்வரா, யாருக்கு என்ன வரத்தை கொடுக்க வேண்டும் என்று தெரியாமல் கொடுத்துவிட்டு, ஈஸ்வரா இறைவா நீங்கள் ஓடுவதை போதாது என்று எங்களையும் ஓட வைக்கலாமா?
ஆமா இருக்க என்ன சொல்கிறார்கள்? ஆமா கொடுத்து விட்டு வைக்கலாமா சாமி?
ஆண்டவா இறைவா பகவானே என்று தேவாதி தேவருடைய இடத்திலே அவையவிட்டிருக்க ஆண்டவன் இடத்திலே அவையவிட ஆண்டவன் சிவபெருமான் பக்கம் உள்ள தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி
பகவானே ஆமோ தோட்டமாக்கி
ஆண்டவன் சிவபெருமான் அடிவாரமாய் முளைத்தான். அரளைக்குள்ள இருக்குமானால் அரக்கம் வந்து முளைப்பான் என்று வந்து எரிப்பார் என்று செவ்வரளி புஷ்பத்தில் சிவலிங்கமாய் போய் ஒழித்தார். சாமி சடவுடைய முடிவுடைய முடிவுடைய சங்கர சிவபெருமான் முடிவுடைய சங்கர சிவபெருமான் அதனை இதனாக்கி ஐம்புலங்களை அடக்கினார்.
ஆமா
அவர் பஞ்சாட்சரமூர்த்தி பிராணநாதன் பகவான்.
ஆமோ
அணுவிற்கும் அணுவானவர், பெரிதிற்கும் பெரிதானவர், நமச்சிவாய பரம்பொருள்
ஆமையா ஆமோ
பஞ்சாட்சரமூர்த்தி.
ஆமா
செவ்வரளி புஷ்பத்திலே இன்று பார்த்தீர்களானாலும் 5 இதழ்கள் இருக்கும். அதற்கு நடுவிலே அது மகரந்தமாக இருக்கின்ற மகரந்தமானது பூக்கள் அனைத்து பூக்களிலும் இருக்கும்.
ஆமா
பூக்கள் இனச்சேர்க்கையானால் மகரந்த சேர்க்கையின் மூலமாக இனச்சேர்க்கையாகும்.
ஆமா
அதில் செவ்வரளி புஷ்பத்திலே சுவாமி சிவலிங்கமாகவே 1000 மலர்கள் இந்த அவனி உலகத்தில் இருந்தாலும் ஆண்டவனுக்கு ஏற்ற மலர் செவ்வரளி மலர் தான்.
அம்மா சிவலிங்கம் தான்.
அந்த அரளி பூவில ஆண்டவன் பகவான் செவ்வரளி புஷ்பத்திலே சிவலிங்கமாகவே ஒளித்த நாள் முதலாகவே
ஆமா பகவான் ஆமோ.
என்னை ஆதிவள்ளி கையில ஐயா ஆதிசக்தி அம்மா பார்வதியா ஐயா ஈசனில்ல கையில ஈஸ்வரிய பார்வதியா ஈஸ்வரிய என்னுள்ளார இருளைந்து காணுதப்பா. பகவான் இல்ல கைலாசம் பாலர் இங்கு இருக்குதப்பா. சிவனார் இல்ல கைலாசம், சிவனார் இல்ல கைலாசம், இல்ல கைலாசம், அது சோதி மாயை இல்லை ஐயா. ஏ சோதி மாயோ இல்லை என்று சங்கரிய பார்வதி ஆறாறு ஒரு முகமா ஏ அண்ணனத்தை.